எங்களை பொறுத்த வரைக்கும் எவன் உண்மையான குற்றவாளி அவனை கண்டுபிடி, அதுதான் நாங்க வைக்கக்கூடிய கோரிக்கை. அது எவனா இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவனா இருந்தாலும் சரி, ஏன் உன் வீட்டை பிராமண ஆளா கூட இருக்கலாம், இந்த ஒய்ஜி மகேந்திரன் குடும்பத்தில இருந்து கூட எவனா போய் போட்டு தள்ளி இருக்கலாம், இருக்கலாம்ல. எஸ்வி சாருடைய சொந்தக்காரன் கூட போய் கொண்டிருக்கலாம்ல, கொண்டிருந்திருக்கலாம். அதனால வந்து கரெக்டா கண்டுபிடி. நீ என்ன செய்யற, எவன் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே நீ சொல்றன்னா அப்ப உன்னைய பத்தி எழுதுறது கரெக்ட் தானே. அந்த போலீஸ் நாயை விட இவனுக்கு மோப்ப சக்தி கூட இருக்கு, ஒய்ஜி மகேந்திரனுக்கு மோந்து மோந்து பார்த்தே கண்டுபிடிச்சிருக்கான் என்று சொல்றது சரியா தானே இருக்கு. எப்படி கண்டுபிடிச்ச சொல்லு. ஆனால் நீ வந்து எதற்காக இந்த விஷயத்தை நீ முன்னிறுத்தின அப்படின்றது இப்ப வெளியே வந்துருச்சு. என்னது, அந்த சோழியன் குடுமி சும்மா ஆடாதுன்னு சொல்லுவாங்களா இல்லையா, அந்த மாதிரி ஓன் குடுமி ஏன் ஆடிச்சு, பேஸ்புக்ல ஏன் ஆடிச்சுன்னா, போன வாரம் தான் உன்னுடைய மக மதுவந்தி, ஒய்ஜி மகேந்திரனுடைய மக மதுவந்திக்கு பிஜேபியில போஸ்டிங் கொடுத்திருக்க. அந்த போஸ்டிங்க்கு வாங்கின பிஸ்கட்டுக்கு போட்ட எலும்பு துண்டுக்கு வாழை நல்லா ஆட்டி இருக்கிற, ஓவர் ஆட்டாத ஒட்ட நறுக்கி விடுவார்கள் என்பதை காவல்துறையினுடைய வீடு தேடி வரப்போது கல்யாணராமனுக்கு கொடுத்த ஆப்பு மாதிரி இந்த ஒய்ஜி மகேந்திரனுக்கு எஸ் வி சேகரையும் விசாரித்தால் உண்மை வெளிவர வாய்ப்பு இருக்கின்றது என்பதை இந்த இடத்துல நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம்.